பொருவரும் சிறப்பின் மிக்கார் இவர்க்கு இனி புதல்வர் பேரே அரியது. இவர்க்கு இனி புதல்வர் பேரே அரியது என்று எவரும் கூற, அதற்படு காதலாலே முருகலர் அலங்கல் செவ்வேள் முருகவேள் முன்றில் சென்று பரவுதல் செய்து நாளும் பராய்க்கடன் நெறியில் நிற்பார். இந்த சூழல் பாருங்க, ஒரு அருமையான வளம் பொருந்திய நாடு, வளமான ஊர், அருமையான சுற்றமாகிய வேடுவர் கூட்டம். அந்த கூட்டத்துக்கு இவங்க தலைவர், அவங்க தலைவி. இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில் அவங்களுக்கு மக்கட்செல்வம் இல்லை. எவ்வளவு நாள் ஆயிற்று? ஆண்டுகள் பலவும் கடந்து போயிற்று. அது எத்தனை ஆண்டுன்னு கணக்கு சொல்லலை. அதை எப்படி குறிப்புணர்த்துறார் பாருங்க. பொறுவரும் சிறப்பின் மிக்கார். பொறு அப்படின்னா ஒப்பற்றன்னு அர்த்தம். பொறுவரும் சிறப்பின் மிக்கார், ஒப்புமை சொல்ல முடியாத பெருமையோடு கூடிய இந்த வாழ்க்கையில இவர்க்கு இனி, அதாவது ஒவ்வொரு ஆண்டும் காத்திருக்கிறார்கள் வேடர் கூட்டத்தை சார்ந்தவங்க. நம்ம தலைவருக்கு ஒரு குழந்தை பிறக்கும், ஒரு வாரிசு வரும், அவருக்கு பிறகு இந்த மரபை தாங்குவதற்கு ஒருவர் வந்து விடுவார் என்று ஆண்டுகள் தோறும் காத்திருந்து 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 ஏமாற்றமே மிஞ்சி. அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. ஏன்? நம் தலைவருக்கு ஒரு குழந்தை இல்லையே, நம் தலைவருக்கு ஒரு குழந்தை இல்லையே. ஏன்னா ஒரு அந்த அந்த ஒவ்வொரு ஒரு குடும்ப சூழலான வாழ்க்கையில் மக்கட்செல்வம் இல்லை என்றால் முன் வந்து நிற்பது கடினமாக இருக்கும். மனதுக்கே ரொம்ப அவங்களாவே வரமாட்டாங்க. இல்லைங்க நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வாங்கன்னு கூப்பிட்டேன், இல்லை இல்லை நீங்கள் போங்கண்ணா, நம்ம கைராசி நமக்கே எப்படி இருக்குது, நாம ஏன் போய் முன்னாடி நிற்பானே அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை இன்னைக்கு வரைக்கும் பலருக்கு இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அது நிலை. எனவே அந்த வேடர் கூட்டத்தினுடைய தலைவர், இப்போ நினச்சி பாருங்களேன், அந்த வேடர் கூட்டத்தில் ஒருத்தர் குழந்தை பிறந்துருச்சு. அவன் குழந்தைய எழுதிட்டு வந்து, தலைவரே நீங்கள் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு கொண்டாந்து கொடுக்குறான். வாங்கி அந்த கொம்பு தேனை கொண்டு வந்து அப்படியே நாக்கில் அப்படி விட்டு ஒரு பேரை வைப்பார். இப்படி பேர் வைக்கும் போதெல்லாம் அம்மா பக்கத்தில் நிற்கிறாங்க. யார்? தத்தை. நமக்கு ஒரு குழந்தை இல்லை, ஒரு ஏக்கம் இருந்திருக்குமா? ஏன் இருப்பதே பெரிய சோகம் புத்திர சோகம்.
இங்கே ரொம்ப நல்லதாக வாச்சுதுன்னா நல்லது, மாறா போச்சுன்னா அப்புறம் அது சோகம்தான் இல்லைங்களா? அதனால் அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒன்று. அவசியம் தேவைன்னு நினைப்பது ஒன்று, இல்லைங்கும்போது வருத்தத்துக்குரிய ஒன்று. அதனால் அந்த வருத்தம் இங்கே நெஞ்சுக்குள்ளே உண்டு. ஆனாலும் இவங்களுக்கு அந்த ஆசை விட்டுருச்சான்னு கேட்டால் இல்லை, நமக்கு ஒரு குழந்தை வேண்டும். ஏன்? இந்த மரபு, இந்த வேடுவர் கூட்டத்தை தாங்குவதற்கான வாரிசு ஒன்று வேண்டும். இல்லைன்னா நம்மோடவே இந்த மரபு முடிந்து விடுமே, இதை தாங்குவதற்கு ஒரு அரசன் இல்லாத போயிடுமே அப்படிங்கிற ஒரு குறிப்பு. அதனால சொன்னார், பொறுவரும் சிறப்பின் மிக்கார் இவர்க்கு இனி புதல்வர் பேறு அரிது. அப்போ நம்ம சும்மா ஒரு கற்பனையில் வைத்துக்கொள்ளலாம், ஒரு 50 ஆண்டு கடந்திருப்பாரோ யார், நாகன் என்கிற அந்த வேடுவர் கூட்ட தலைவர் ஒரு 50 ஆண்டு காலத்தை கடந்து வயசாயிடுச்சு, இனிமேல் அவருக்கு எங்கே குழந்தை பிறக்க போகிறது அப்படின்னு ஒரு முடிவுக்கு மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. அவங்க வந்துட்டாங்கன்னு இல்லை, அவங்களுக்கு என்ன விருப்பம்னா ஒரு குழந்தை செல்வம் வேண்டும் என்ற விருப்பம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தாரில் என்ன இருக்குதுன்னா, இனி நம் தலைவருக்கு மக்கள் செல்வம் கிடைத்தல் என்பது அரிது. அதை சொல்ல எப்படி குறிப்பாக ஒன்று பாருங்க, புதல்வர் பேறு அரிது என்று எவரும் கூற. அந்த ஊரில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, அவர் இனி அவருக்கு ஒரு குழந்தை வரும் என்பது வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்ல எவரும் கூற. ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நமக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்ற விருப்பம், அதற்படு காதலாலே அந்த மக்கள் செல்வம் வேண்டும் என்கிற விருப்பம் இருவரிடத்திலும் இருந்ததனால என்ன செய்தாங்களாம், நேராக அந்த மலை தெய்வம், மலைக்குரிய தெய்வம் முருகன், குறிஞ்சிக்குரிய தெய்வம் முருகன். அதனால் முருகலர் அலங்கல், முருகலர் அப்படின்னா வாசனையுடைய மலர். எனவே நறுமணம் மிக்க வாசனையுடைய மலர்களை தொடுத்து செவ்வேல், முருகப்பெருமானுக்கு இருக்கிற வேல் செவ்வேல், முருகவேள். அது பாருங்க, முருகவேல் இல்லை, முருகவேள். வேள் என்பதுக்கு விருப்பம்னு அர்த்தம், வேள்வி விரும்புதல். அப்போ முருகு என்ப அழகுன்னு பொருள். முருகு அப்படின்னா அழகு, அனைவராலும் விரும்பப்படுகின்ற ஒரு தலைவர். எனவே முருகவேள், முருகவேல் அதனுடைய வேலாயிடும். வேல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கையில் ஆயுதத்தை குறிக்கிறோம். வேள் அப்படின்னா விருப்பத்தை குறிக்கும். முருகன் விரும்பப்படுபவன், முருகவேள்.
இல் இல் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குதுங்க. இல் போட்டிங்கன்னா ஆயுதத்தை குறிச்சிடும். இல் அப்படின்னு போட்டிங்கன்னா விருப்பப்படுபவன், விரும்பப்படுபவன் அப்படிங்கிற பொருள். ஆனால் முருகவேள் அப்படின்னார். எனவே செவ்வேல், வேல் தனியாக குறிச்சிட்டார். செவ்வேல் அப்படின்னு செம்மையுடைய வேல், அந்த வேலை கையில் உடைய அனைவராலும் விரும்பப்படுகிற முருகன். எனவே முருகவேள் அப்படின்னார். என்ன அழகு பாருங்க, முருகவேள். இதெல்லாம் பேர் வைக்கிறோமா என்ன? ஐயா, இந்த பேரை எவன் வைப்பான்? முருகவேளாம். விரும்பப்படுகிற பேர், விருப்பத்துக்குரிய பேர்னு அர்த்தம். அனைவராலும் விரும்பப்படுபவன் அப்படின்னு. நமக்கு தெய்வம் வேணா முருகனை பிடிக்கும், ஆனால் பேர் முருகன் வைக்கிறது. அது ஐயோ எந்த பேரெல்லாம் ஆகாது. ஏதாவது இந்த இவர் எழுத்துல ஒரு எழுத்து, அந்த பையன் பேரில் ஒரு எழுத்து, பொண்ணு பேர் எழுத்து, அது மகன் மருமகளாக இருந்தாலும் சரி, அல்லது மகன் இப்படி மாதி இருந்தாலும் சரி, என்ன அவங்க ஒரு எழுத்து எழுத்து அவங்க ரெண்டு பேர்த்து புதுசாக ஒரு பேர். ஏன் யாரும் வைக்காத பேரை வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. வைக்கிறதே அப்படி தான் வைக்கணுமா? யாரும் வைக்காத பேரை வைக்கிறது. அதுக்கா பேர். பேர் சொல்லும் பிள்ளை அல்லவா இது? அவருக்கு பேர் சொன்னால் தெரிய வேண்டாமா? நீ எது, நீ தமிழன் என்று தெரிய வேண்டாமா? பேரை சொன்னால் அவராயா பேரை பார்த்துன்னு தெரியுதே, சுந்தர் பிச்சை கண்டுபிடிச்சிட்டோமா இல்லை இன்னைக்கு? ஐயோ அவர் எங்கேயா இருக்கிறாரு? அந்த மொத்த கம்பெனிக்கு மேலே அவர் தான் மேலே சீப்பில் மேலே நிற்கிறாரு. பேரை சொன்னேன்னு தெரியுதா இல்லையா? அவர் தமிழ்நாட்டுக்காரையா, சுந்தர் பிச்சை. இப்போ என்ன அவர் வீணாக போயிட்டாரா என்ன? பிச்சைன்னு பேர் வச்சுட்டு பிச்சை எடுத்துட்டா இருந்தார் இல்லையே. அது பெயர். அது அது தன்னுடைய அவருக்கு வச்ச பெற்றோர், அவங்க அப்பா அந்த மரபில் போய் பார்த்தீங்கன்னா அது மரபு பெயராக இருக்கும், வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி நான் அவர் வாழ்க்கை வீணாமல் போச்சு இல்லையே. இன்றைக்கி நாம் அப்படி பேர் வைக்கணும், நுழைய முடியாத பேரை வைக்கத்தானே தடுமாறிட்டு உட்காந்துக்கிறாங்க. அதுக்கு வேற நியூமராஜியில் போய் காசை கொடுத்துட்டு வேற. என் கொடுமை என்னத்தை சொல்லுன்னு தெரியலைங்க. இது நம்ம குற்றம், இது மறந்துடக்கூடாது. நம்ம குற்றம், நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கலை. எனவே அவங்கள கொண்டு ஆங்கில கான்வென்ட்லேயே படிக்க வச்சோம், வாய் நூலில் இங்கிலீஷே பேச வச்சோம். நீங்கள் தமிழ் பேரை சொல்லுக்கு அவனுக்கு கூசுது. வாழ்றது தமிழ் மண்ணில், சுவாசிப்பது தமிழை, இந்த மண்ணில் இருக்கிற எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இந்த பேரை வைக்கிறதுக்கு மட்டும் நெஞ்சு வலிக்குது பாவம். எவ்வளவு கொடுமை தெரியுங்களா? நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க தமிழில் படிக்கும் எழுத தெரியாதவன் தமிழனாக இருக்கும். உலகமெங்கும் தெரினாலும் இல்லை. எந்த நாட்டுக்காரன் தன் தாய்மொழியை கற்று வைத்திருக்கிறாங்க. இங்கே மட்டும்தான் ஆரம்பத்துலேருந்து தமிழே படிக்காமல் போய் நீங்கள் தமிழராக இருக்கலாம். கேட்டால் நாங்கள் இந்த மண்ணுக்குரியவங்க தான், நாங்கள் தமிழர் தான். சரி, உன் பேரை தமிழ் எழுதி காட்ட சொன்னீங்கன்னா அவ்வளோதான். நம்ம அப்போ தான் தண்டவாளம் வண்டவாளத்தில் போகும்.
இவ்வளவு கொடுமை. இது யார் பண்ண குத்தம் நினச்சிக்கிங்க? பெற்றோர் நாம் செய்த குத்தம். படிச்சியா ஸ்கூலோட இங்கிலீஷ் பேசு, பிஸ்னஸை வீட்டில் தொழிலில் பேசு, வீட்டுக்கு வந்து தமிழில் பேசுகிறா அப்படின்னு சொல்லி கொடுக்காத விளைவு அது. வீட்டுக்கு வந்து அவன் இங்கிலீஷ்லேயே பேச ஆரம்பித்தான். இப்போ நாம் அதை கண்டு கண்டு மகிழ்ச்சி அடைஞ்சு, ஆகா என் குழந்தை இங்கிலீஷில் பேசுது, என் குழந்தை இங்கிலீஷ் பேசு. இன்றைக்கி என்னன்னா உங்களை திட்டுறதையே இங்கிலீஷில் தான் திட்டிட்டு உட்காந்துருக்கிறான். உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் மகனும் மருமகனும் பேசுவாங்க அப்படிம்பாங்க. அவரை நீங்கள் ஏதோ பேசுவார் நின்றுட்டு இருப்பீங்க. அவங்க என்ன ரெண்டு பேரும், எங்கள் அம்மாவுக்கு அறிவு இருக்காது, கம்முன்னு இரு, நான் பேசிக்கிறேன் எங்கள் அம்மாட்ட அப்படி அவன் சொல்லிட்டு இருப்பான். நாம் ஏதோ பையன் நாங்கள் மகிழ்ச்சியாக சொல்லிட்டு இருப்பான போல இருக்குன்னு நம்ம பாட்டு பேத பேத முடிச்சுக்கிட்டு பையன் நல்லா தான் சொல்லிட்டு இருக்க மருமகள்கிட்ட நினச்சிட்டு இருப்பான். திட்டிகிட்டு இருக்கிறான்னு நமக்கு தெரியாதே. இதுதாங்க இது காசை கொடுத்து படிக்க வச்சு எல்லாம் பண்ணி என்ன நம்மளை திட்டுறதுக்கு தான் காசை கொடுத்து படிக்க வச்சிருக்கு. இந்த கொடுமையை எங்கே போய் சொல்லுது? நம்ம சொந்த கையிலேயே நமக்கே சூனியம் வச்சுட்டு கேஸ் தான் அந்த கேஸ். எனவே நீங்கள் மொழி, நீங்கள் எந்த மொழி வேணாலும் படிங்க, தப்பே கிடையாது. 1000 மொழியை படிங்க, தவறு இல்லை. ஆனால் நம்ம வீட்டில் பேசுகிற மொழி என் மொழியாக இருக்கணும். என் தாய்மொழி தான் என் வீட்டில் பேசப்படும். நீ என்ன வேணாலும் பேசிக்க, அது உன் தொழில், பேசிக்க, வியாபாரம் பேசிக்க. வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா செருப்பை கழட்டி வைக்கிற மாதிரி மற்ற மொழியை கழட்டி வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வாடான்னு சொல்லணும். சொல்லுவோமா? நம்ம சொல்ல மாட்டோமே. ஏன்? நம்ம வீட்டுக்கு பேர் இங்கிலீஷ் பேர் தானே வச்சுருப்போம். சமஸ்கிருத பேர், இங்கிலீஷ் பேர், அப்படித்தானே பேரையே வச்சுருக்கோம். விகாஸ், இந்திர விகாஸ். விகாஸ்னா என்னது? அவங்க மேலே அவங்க வடநாட்டில் இருக்குங்க விகாஸ்ன்னு வைக்கலாம். எது விகாஸ்? இல்லத்துக்கு விகாஸ்ன்னு பேருங்க, சுந்தர விகாஸ். அப்படி நமக்கு அப்படி இல்லம், இல்லம்ங்க நல்ல சொல்ல வைக்க வேண்டியதானே, வைக்க மாட்டோம்ல நம்ம. அப்போ நம்ம வைக்கிற பேர் மட்டும் வைக்கலைன்னா வரவன் எப்படி அவன் சொல்லுவான், நீ வச்சியான்னு கேட்பானா நம்மளை, என்னையே வைக்க சொல்கிற அப்படின்னு கேட்பானா இல்லையா? எனவே நாம் தான் நம்ம மொழி, நம்முடைய இனத்தின் அடையாளத்தை சிதைப்பதற்கு நாமும் ஒரு காரணம். யாரும் அவன் செய்கிறான் இவனை செய்யலாம்னு நினச்சி கையை அங்கெல்லாம் காட்ட வேண்டியதில்லை. முதல்ல நம்மளை காட்டிக்கலாம். நாம் சரியான பெயரை நம் குழந்தைக்கு வைக்கலை, நம்ம வீட்டுக்கு வைக்கலை. நாம் அப்படி வைக்காததுனால அவன் வரும்போது அவன் வேறு அவனுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுட்டு போயிட்டுருக்கான். இது மெல்ல என்ன ஆகும் தெரியுங்களா? இப்படி ஒரு பேர் இருந்ததே தெரியாமல் போயிடும். இதுதான் இன்றைய தமிழ் சமூகம் நகர்ந்து கொண்டிருக்கிற நகர். எங்கே போய் நிற்க போகிறது தெரியல. திருவருள் அவ்வளோதான். நாம ஏன் அதுக்குள்ளே போயிட்டு கஷ்டப்படுவாங்க? உலகத்தின் போக்கு இப்படித்தான் இருக்குது. அந்த போக்குல தான் நம்ம நிற்கிறோம். அதனால் இப்போ நாம் போல ஆட்கள்லாம் பைத்தியக்காரங்களாக உங்களுக்கு தெரியும். எது இவங்க தமிழ் தமிழ்னு பேசிட்டு உட்காந்து, நான் வேறு மொழி கற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு ஒருபோதும் சொல்லலை. நீங்கள் எத்துணை மொழி வேணாலும் படிக்கலாம். ஆனால் நம்ம தாயிட்ட பேசுகிற பொழுது, நம்ம வீட்டில் பேசுகிற பொழுது நம் மொழியில் பேசுவது தான் சால சிறந்தது. ஆனால் சொன்னார், இது முருகவேள் என்ற சொல்லுல வந்த வருத்தம். இவ்வளோ அழகான பேரெல்லாம் வச்சுக்கிட்டு வைக்க மாட்டேங்கிறமே. இன்னைக்கு யாராவது முருகவேள்னு பேர் வைப்போமா என்ன? ஒருத்தர் வைக்கிறதில்ல. எனவே முருகவேள் முன்றில் சென்று பரவுதல் செய்து நாளும் பராய்க்கடன் நிறையில் நின்றார். பராய்க்கடன் பிரார்த்தனை செய்து அதுக்காக ஒரு காரியம் வேண்டும் என்பதற்காக நாளும் நாளும் இப்போ நாம் போய் கோயிலில் போய் தீபம் ஏற்றுவது போல, மலர் வழிபாடு செய்வது போல தொடர்ச்சியாக ஒரு வழிபாட்டு முறையை நாகனும் தத்தையும் செய்து கொண்டு வருகிறார்கள். அதுக்கு பேரு பராக்கடன் என்று பெயர். பரவுதல் செய்து பராய்க்கடன், முருகப்பெருமானின் பெருமையை பேசி போற்றி வணங்கி ஒரு வழிபாடு செய்தார்கள். அந்த வழிபாடு என்ன, அடுத்த வகுப்பிலே காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம்.